சூப்பர்யா, சூப்பர்யா, ஆச்சா சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், பெரிய சாய் மாடு, மாட்டின் பேர் ரோலெக்ஸ் பா. சூப்பர்யா, ஆச்சா சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், மாடு வெற்றி பெறும் வீரருக்கு வாழ்த்துக்கள் தம்பி. 23 வெற்றி இன்ஜினியர் மாடு ஏம்புதூர் PRK Azhagar. சூப்பர்யா, அழகர் வீட்டுக்கு வந்த மாடு சூப்பர்யா, சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அண்ணே மாட்டுக்காரனே அப்படியே கூட்டிட்டு போகிறேன்.
மாட்டை ஓட்டுங்கப்பா. மாட்டை ஓட்டு.
புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த கல்குறிச்சி அண்ணன் தமிழ்ச்செல்வன் மாடு புடிச்சுப்பார்.
பாக்கியராஜ் அதை கூட்டிட்டு போப்பா.
சூப்பர்யா, அடடட, நல்லாம்பு பகர்ந்த மாதிரி போயிட்டு இருக்கு. மாடு வெற்றி பெற்றது.
இல்ல சீக்கிரம் ஓடுவா.
அண்ணா யார் மாடுனே? சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. யார் மாடுன்னு தெரியல. ஆ கவுண்டர் மாடு, மாட்டின் பெயர் கொம்பன். சூப்பர் தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டு தம்பி. ஆடா சூப்பர் மாடு தம்பி, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது தம்பி. 36 வாழை பிடிக்க கூடாது தம்பி. இது என்ன பேர் எழுதிருக்கா?
எலக்ட்ரிஷியன் போலீஸ் ஓபிக்கு வரவும்.
சூப்பர். காரூர் அப்பச்சி மாடுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
எலக்ட்ரிஷியன் போலீஸ் ஓபிக்கு வரவும்.
காரூர் அப்பச்சி மாடு. பொன் புதுவுலவு அமுதவேல் மாடு, TN 55 கிடாரி பிரஸ் குட்டை மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் யாரா சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு நகர சக்திவேல் ஆடியோ சார் அந்த மாடு. ஒரு ஆள் படி. சூப்பர்யா, சூப்பர், அருமையான மாடு. ஆடடா சூப்பர் மாடு தம்பி. ஒரு ஆள் புடி தம்பி, கவுண்டிங் ஸ்டார்ட். புடி தம்பி, புடி தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சின்ன தெரு வீட்டுக்கு வந்த மாடு இடையப்பட்டி வெள்ளச்சாமி மாடு, மாடு வெற்றி பெற்றது.
சிவப்பு
PKM குட்டல மாடு வெற்றி பெற்றது.
சிவப்பு வேட்டி, சிவப்பு வேட்டி, உன் மாடு குடிமாட்டு பாரு பாப்பா.
வெள்ளச்சாமியின் கேரி செவலை மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. தம்பி பாத்தியா சூப்பர்யா, கை கை ரோசாப்பு குலுங்க குலுங்க போகுது. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு 5 நிமிஷம் தான்.
வர்ற மாடு முள்ளிப்பட்டி மாயாண்டி மகன் ரவி வீட்டுக்கு வந்த மாடு குளத்தூர் விவோ வெங்கடேஷ் மாடுப்பா.
இங்க பாப்பா, இங்க பாரு, இங்க பாரு.
சூப்பர், ஒரு ஆள் பிடி தம்பி, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அண்ணா யார் மாடுனே? அண்ணா யார் மாடுனே?
ஒன்னத்தை அங்க போய் வாங்கிட்டு
அம்மா வீட்டு ராசு மாடுப்பா. வர்ற மாடு அம்மா வீட்டு ராசு மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை பிடிக்காத பேசுறேன்.
வர்ற சரத்குமார் மாடுப்பா. ஆமாம்பட்டி பழனிசாமி மகன் சூப்பர், ஆடா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சோழன் மாடு ஆலங்குடி கருப்பர் பாய்ஸ் மாடு, சூப்பர் மாடு, அருமையான முயற்சி, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, சூப்பர்யா, ஆடடா தம்பி, கொண்டு பிடிக்காது தம்பி. 40 மாடு வெற்றி பெற்றது.